உங்களுக்காக நின்றவர் யூடியூபர்ஸில் அவ்வளோ பெரிய சப்போர்ட் அந்த எந்த யூடியூபர்ஸுக்கும் நீங்கள் வழங்கினதில்லை. தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்கள் யாழ்ப்பாண யூடியூபர்ஸில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஆதரவு வழங்கின யூடியூபர்ஸில் யாருமே இந்த தமிழ் தேசியம் குறித்து பேசுறதே இல்லை. வணக்க மக்களை, நான் VIGITHARAN. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு சில நபர்களை தாக்குற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கும். தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க, தப்பாக நினைக்கக்கூடாது. நிதர்சனமான உண்மையை பேச போகிறோம். எல்லாருக்கும் தெரியும், கிட்டத்தட்ட செம்மணியில் அறுபதுக்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் இதுவரைக்கும் எடுக்கப்பட்டிருக்கு. அதன் தொடர்ச்சியாக வந்து எங்களோட புலம்பெயர்ந்த தமிழர்கள் நிச்சயமாக நீங்கள் உணர்வோடு தான் செய்யப்படுறீங்க. இங்கே நடக்கிற அநியாயத்துக்கு எதிராக நீங்கள் உண்மையாகவே ஈழத்தில் வச்சிருக்க பாசம் யாருமே வச்சிருக்கலன்றதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நான் வந்து உங்களை மதிக்கிறேன். நீங்கள் ஈழத்தில் வச்சுக்கிற மரியாதை என்றைக்குமே அது அழியாது. நீங்கள் அவ்வளவு அன்பும் பாசமும் வச்சுக்கிறீங்க புலம்பெயர்ந்த தமிழர்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஒரு அண்ணன், ஒரு ஒரு சகோதரன்டே வச்சுக்கொள்கிறோம். அவங்க வந்து தன்னுடைய ஒரு சோசியல் மீடியாவில் இன்னொரு நாட்டை சேர்ந்த ஒரு சகோதரிகிட்ட இது சம்மந்தமாக செம்மணி சம்மந்தமாக பேசுங்கன்னு சொல்கிறாங்க. சரி, அவங்க ஆர்வத்தில் எப்படியாவது எங்கேயோ ஒரு இடத்துல எங்களுக்கான தீர்வு கிடைக்கான்ற ஒரு முயற்சி செய்கிறாங்க. பட் அது ஓகே, அதில் தப்பு சொல்லல. திருப்பி வந்து இப்போ லோசியான்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், இலங்கையில் ஒரு செய்தி வாசிப்பாளராக ஒரு தொலைக்காட்சியில் வேலை செஞ்சவங்க பிக் பாஸுக்கு போய் அதன் மூலம் பிரபலம் அடைஞ்சு அவங்க ஒரு நடிகையாக இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் கேள்வி கேட்குறாங்க, இது சம்மந்தமாக சினிமா செம்மணி தொடர்பாக பேசுங்கன்னு சொல்லி. அது எல்லாத்தையும் விட்டுருங்க, அதை இருக்கட்டும் ஒரு பக்கம் நம்ம பாருங்க. உங்களுக்கு தெளிவாக தெரியும், செம்மணியில் நடந்த கவனீர்ப்பு மாபெரும் போராட்டத்தை வந்து இல்லை யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் வந்து குறிப்பாக வந்து அவ்வளோ பெரிய யூடியூபர்ஸ் கிடையாது, எல்லாருமே வளர்ந்து வர யூடியூபர்ஸ். அதை வந்து வெளி எடுத்து என்ன சொல்கிறது, வீடியோ கவரேஜ் பண்ணி அதை வந்து வெளி உலகத்துக்கு தெரிகிற மாதிரி பண்ணினாங்க. அதை வந்து ஒட்டுமொத்தமாக யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் வந்து வெளிப்படுத்தி பேசுனாங்க எல்லாருமே. ஒட்டுமொத்தமாக நான் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு இங்கே எங்கே என்ன பிரச்சனை இருந்தாலும் உங்களுக்கு வெளி வெளி உலகத்தை கொண்டு வர்றது யாழ்ப்பாண யூடியூபர்ஸ், புரிஞ்சு கொள்ளுங்க. ஆனால் அவ்வளவுத்துக்கு அந்த அதில் வந்து உங்களுக்காக நின்றவர் யூடியூபர்ஸில் அவ்வளோ பெரிய சப்போர்ட் அந்த எந்த யூடியூபர்ஸுக்கும் நீங்கள் வழங்கினதில்லை. தெளிவாக புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் யாழ்ப்பாண யூடியூபர்ஸில் நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஆதரவு வழங்கின யூடியூபர்ஸில் யாருமே இந்த தமிழ் தேசியம் குறித்து பேசுறதே இல்லை. எல்லா தமிழர்களும் ஒரு தெளிவாக வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்கள் மிகப்பெரிய ரேஞ்சில் ஆதரவு கொடுத்த எந்த யூடியூபர்ஸுக்கும் தமிழ் தேசியம் குறித்து பேசுறதுக்கு ஆசையும் வராது, அந்த உணர்வும் வராது. புரியுதா? நீங்களும் அவ்வாறான ஒரு சுயநலத்தோட செய்யப்படுறீங்க. உண்மையாகவே நீங்கள் யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய ஒரு சப்ஸ்கிரைபரோட இருக்கிற யூடியூபர்ஸ் யாராவது இது சம்பந்தமாக ஒரு பதிவு இல்லை, அந்த நடந்த கவனஈர்ப்பு போராட்டத்தில் வந்து யாராவது ஒரு வீடியோ எடுத்து இந்த இடத்துல இங்கே நடக்குன்னு போட்டிருந்தா மிகப்பெரிய ஒரு சப்ஸ்கிரைப் உள்ள இருநூறு கே இருக்கிறாங்க ஒரு ஆள் வரீங்க, ஆறாயிரம் தான் வச்சுக்கணுங்க. நான் ஆறாயிரம்னு சொல்லல, பொதுவாக சொல்கிறேன். இருநூறு கே, சரி நூறு கேக்கு மேலே வச்சுக்கிறீங்க. அட்லீஸ்ட் இவ்வாறான ஒரு கவன ஈர்ப்பு போராட்டத்துக்கு வாங்க, வந்து எடுத்து போடுங்க. நீங்களும் அவ்வாறான ஆட்களுக்கு தான் சப்போர்ட் கொடுக்குறீங்க. தமிழ் தேசியம் தமிழ் உணர்வோட கத்துறவன் யாருக்குமே எவனுமே ஆதரவு தார இல்லை. எங்களை எல்லாம் என்ன செய்வீங்க, எங்கேருந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இழிவுபடுத்துறதுக்காக. தெளிவாண்டு புரிஞ்சுக்கோங்க. நாங்கள்லாம் அங்கேயும் அவங்க இவங்ககிட்ட எல்லாம் போய் உதவி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் வளர்த்து வச்சுக்கிறீங்க, அவங்கள்ட்ட ரிக்வெஸ்ட் பண்ணுங்க. நீங்கள் போய் இந்த இடத்துல வீடியோ எடுங்க, இந்த இதை வந்து வெளி உலகத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் தான் அவங்கள வளர்த்துக்கிறீங்க.
முதல் உரிமை எங்கே இருக்கோ அங்கே குரல் கொடுங்க. என்னை பொறுத்த மட்டும் இதை தான் சொல்கிறேன். நீங்கள் புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து நீங்கள் தான் இங்கே இருக்க பெரிய பெரிய யூடியூபர்ஸ் உருவாக்கினது. உங்களெல்லாம் நான் பெரிய பெரிய யூடியூபர்ஸை வந்தவங்க. நீங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணுங்கள், நீங்கள் போங்க, இங்கே உங்களுக்கு உரிமை இருக்குது. இங்கே இருக்கிற பெரிய யூடியூபர்ஸுக்கு நீங்கள் அவங்க வந்து ஒரு வீடியோ எடுத்து போட்டாங்கன்னா மிகப்பெரிய ரீச் ஆகும். கடைசி போனாலும் ருஷ்யா வந்து கதைச்சி ஐநா சபைக்கு போக போகிறது இல்லை. ஐநா மனித உரிமை ஆணையாளரே இங்கே வந்துட்டாங்க, வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. அதனால ருஷ்யா பேசி ஒன்றுமே பெருசாக தெரிய போகிறது இல்லை. என்னை பொறுத்த மட்டும் மிகப்பெரிய சப்ஸ்கிரைபர் இருக்கிற ஜஃப்னாவை சேர்ந்த யூடியூபர்ஸுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணுங்க. புரியுதா? இவ்வாறான தமிழர்கள் சார்ந்த பிரச்சனைகளில் போய் தலையிடுங்க, அந்த வீடியோ கவரேஜ் பண்ணுங்க, அது சம்பந்தமாக வெளி உலகத்தை கொண்டு வாங்க. ஏன்னா அவங்க பெரிய பெரிய யூடியூபர்ஸ், அவங்க போடுற விடயங்கள் மிகப்பெரிய ரேஞ்சில் வேகமாக பரவ வாய்ப்பு இருக்குது. அது எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் வந்து சின்ன சின்ன யூடியூபர்ஸ் உங்களுக்காக அவங்க சரி ஒரு சுயநலம் இருக்குது, எல்லாருமே காசு சம்பாதிக்கலாம்னு சொல்லி வராங்கன்னு சொன்னால் ஏதோ ஒன்று துணிஞ்சு உங்களுக்காக செய்கிறாங்க. ஆனால் மற்றவங்க மாதிரி சந்தர்ப்பவாதத்தனத்தை காட்டிக்கிட்டு ஒதுங்கி இருக்கையில இல்லை, நாங்கள் சேஃப்டியாக வாழ்ந்தா காணுமெண்டு எல்லாமே யோசிக்கணும். தெளிவுபடுத்துறதுக்கு முதல் ஒரு யூடியூப் நான் எனக்கு உண்மையாக மனவேதனை. அன்றைக்கு அங்கே அதில் ஒட்டுமொத்த யூடியூபர்ஸையும் வந்து ஒரு இழிவுபடுத்துற மாதிரி தான் பேசினாங்க. யூடியூபர்ஸ் என்னப்பா கமரால பொய்யா எடுத்து போட போகிறாங்க, நீங்கள் செய்கிற செயலை தான் எடுத்து போட போகிறாங்க. நீங்கள் அம்மாண்டா அம்மாண்டு வரும், அப்பாண்டா அப்பாண்டு வரும், அவ்வளோதான். கமரா பொய்யா எடுக்காதானே, எல்லாத்தையும் யோசிக்கணும். புரியுதா? நீங்கள் வந்து அங்கே அவங்கள்ட்ட போய் கேட்க தேவையில்லை, இவங்கள்ட்ட போய் கேட்க தேவையில்லை. நீங்களே வளர்த்து வச்சுக்கிறீங்க. இடத்திலே ஏற்கப்பட்ட பெரிய பிரபலமான யூடியூபர்ஸ்லாம் இருக்கிறாங்க. ஏன் நாங்கள் வந்து அவங்க இவங்ககிட்டலாம் போய் நிற்கணும்? புரியுதா? எங்களுக்காக பேசுறதுக்கு நாங்களே இருக்கிறோம். அப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருக்கிறீங்க புலம்பெயர்ந்த தமிழர்கள், நீங்கள் ஐநாவை நோக்கி போங்க, சிஎஸ்ல இருக்கிற நீங்கள் போங்க, போய் சொல்லுங்கள், ரிக்வெஸ்ட் பண்ணுங்க, போராட்டம் நடத்துங்க. இங்கே இருக்கிற இந்த பிரபலமான யூடியூபர்ஸ் எல்லாத்துக்கும் இது சம்மந்தமாக கவரேஜ் பண்ணுங்க. வெளி உலகத்துக்கு இந்த சம்மந்தமான வீடியோக்கள் வெளியே வெளியே போட்டு தருவாங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்து அடுத்தவங்ககிட்டலாம் நம்ம கையேந்த வேண்டிய அவசியம் இல்லை. நான் உங்களை தப்பாக சொல்லலை. நீங்கள் எப்படியாவது எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்காது, நியாயம் கிடைக்காதுன்னு நீங்கள் மோ மோதுறீங்க. மோதும் பொழுது வந்து எங்களுக்கு தான் மனவேதனையாக இருக்குது. இந்த ஜூலை பதினஞ்சாம் தேதி எங்களை போன்ற யூடியூபர்ஸ் எல்லாருக்கும் அடிவுல போகுது. ஏன்னு சொன்னால் தெளிவாண்டு புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு பெயர், அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள்னு சொல்லுவோம் என்றால் அது நீ சொல்ல முடியாது. அடிக்கடி எல்லா வீடியோவிலையும் பாவிச்சா அந்த சேனல் எல்லாம் தூக்க போகிறாங்க. என்னத்துக்காக இவ்வாறான ரூல்ஸ் எல்லாம் வருதுன்னு புரியலை. எங்களுடைய சுதந்திரமாக எங்களுடைய உரிமையை பேசுகிற ஒரு சுதந்திரத்தை இழக்கிற தன்மையை வந்து யூடியூப் புதிய விதிமுறை ஊடாக கொண்டு வந்திருக்கு. அது அது சம்பந்தமாக இனி எதுவுமே எந்த தொடர்ச்சியாக எந்த வீடியோ பதிவும் செய்ய முடியாது. அதன் அடிப்படையில் வந்து இனி கருத்து சுதந்திரங்கள் எல்லாமே மட்டுப்படுத்தப்படுது. அதன் அடிப்படையில் எங்களால் எதுவுமே செய்ய முடியாது. எங்கள் சேனல் வந்து சில பதினஞ்சாம் தேதி பிறகு எங்கள் சேனல் வேலை செய்யாமையும் இருக்கலாம். ஆனாலும் எங்களால் இயன்றது தமிழ் தேசியம், தமிழர்களுக்காக, ஈழத்தமிழர்களுக்காக எங்களால் இயன்றது ஏதோ ஒரு வகையில் குரல் கொடுத்து கொண்டு தான் இருப்போம். அது காசு வந்தான்னு வராட்டி என்ன, எங்களை பொறுத்த மட்டுக்கு எங்கள் தமிழ் சார்ந்து எங்களுக்கு எது ஈழத்தமிழர்களுக்கு எதுவும் அநியாயம் இழைக்கப்பட்டால் நிச்சயமாக அதை ஏதோ ஒரு வழியில குரல் கொடுத்துக்கணும்னு இருப்போம். முதல் ஆரம்பத்தில் டிக்டாக்ல கொடுத்தோம். டிக்டாக் ஒரு கட்டத்தில் வந்து டிக்டாக் வந்து சில பிரச்சனைகளை கொடுத்தது. அதன் அடிப்படையில் வந்து டிக்டாக் வந்து ஈஸியாகவே ரிப்போர்ட் பண்ணி தூக்கிடுவாங்க டிக்டாக் ஐடியை. ஆனால் யூடியூப் அப்படி தூக்க முடியாது. யூடியூப் வந்து இப்போ புதிய விதிமுறைகளை கொண்டு வந்திருக்கு. அது வந்து எங்களுக்கே ஒரு குழப்பமாக இருக்குது.
பதினஞ்சாம் தேதி இப்போ தான் தெரியும் யாருடைய சேனல் இருக்க போகுது, யாருடைய சேனல் இருக்காதுன்னு சொல்லி. அப்போ அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் இப்போ சில பேர்கள் வந்து தொடர்ந்து சொல்ல முடியாது. உங்களுக்கு ஒரு பேர் சொல்லியிருப்போம், அது வந்து எல்லா வீடியோலையும் பயன்படுத்த முடியாது. நாங்கள் அடிக்கடி வந்து அது சம்மந்தமான வீடியோக்கெல்லாம் பதிவிட்டிருப்போம். ஏன்னா எங்களுடைய வாழ்வியல் சம்பந்தமாக, எங்களுடைய தமிழர்களுடைய அரசியல் அபிலாஷை சம்பந்தமாக பேசும்பொழுது அடிக்கடி அவருடைய பேர் பயன்படுத்தாமல் இருக்க முடியாது. அப்போ எவ்வளோ சிக்கல்களை வந்து நாங்கள் சந்திச்சு கொண்டிருக்கிறோம். புரியுது? எங்களுக்கு ஏகப்பட்ட சேனல் ஏக முதலும் ஏகப்பட்ட சேனல் போயிட்டு இப்போ திருப்பியும் அடுத்த சேனல் பதினஞ்சாம் தேதி பிறகு இருக்குமா இல்லையான்னு தெரியாது. அப்போ அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் வந்து உணர்வோடு நின்று உங்களுக்காக பேசும் பொழுது வந்து நீங்கள் வந்து சில விடயங்கள் வந்து ஒரு யூடியூபர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு த தரமாக கேவலப்படுத்துகிற மாதிரி இருக்கு. புரியுதா? எல்லாத்தையுமே கொஞ்சம் வாய் விடுறதுக்கு முதல்ல யோசிச்சு விடுங்க, யாராக இருந்தாலும். இது வந்து நான் அந்த அன்னைக்காக சொல்லி, அந்த அண்ணன் வந்து தமிழ் உணர்வோடு தான் செய்ய அந்த வீடியோ பதிவு செஞ்சுக்கிறார். எப்படியாவது எங்களோட இடத்துல ந நடக்கிற அநீதி வந்து உலகத்துக்கு தெரியாதான்னா, ஆனால் உலகத்துக்கு தெரிஞ்சிட்டு அது ஐநாவின் மனித உரிமை ஆணையாளர் வந்து பார்த்துட்டு போயிட்டார். இதை விட என்ன தெரிய போகுது உலகத்துக்கு? நம்ம வந்து நான் எங்களையும் பேக்காட்டி உலகத்தையும் பேக்காட்டுறதை நாம நிப்பாட்டி போட்டு எங்களை பொறுத்த மட்டும் நான் சொல்கிற கருத்து தான், எங்களே ஏகப்பட்ட பேரை நீங்கள் வளர்த்து வச்சுக்கிறீங்க, அவங்கள இன்னுமே வளர வளர்த்து விடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் வளர்த்து விடும் பொழுது ஒரு கேளுங்க, உங்க நீங்கள் தானே வளர்த்து விட்டீங்க, உங்களுக்கு உரிமை இருக்குது. அவ்வாறு வளர்த்து விட்டவர்கள்ட்ட உரிமை நீங்கள் கேட்குறதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்கும். புல புலம்பெயர்ந்த தமிழர்கள் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் வளர்த்து விட்டவர்கள்ட்ட உரிமை இருக்குது. நீங்களே தமிழ் தேசியம் கொடுத்து பேசுறதில்லை, நீங்களே தமிழ் தேசியம் தமிழ் ஈழத்தமிழர்களுக்கு நடக்கிற அநீதிகளை வந்து பதிவுறதுன்னு கேள்வி கேளுங்க. புரியுதா? கேள்வி கேளுங்க. சுயநலமாக இருப்பவர்கள் எல்லாத்தையும் விட்டுருவீங்க. தமிழ் தமிழ் தேசியம், ஈழத்தமிழர்கள், ஈழத்தமிழர்களுக்கு எதிராக நடக்கிற அநீதிகள் சம்பந்தமாக குரல் கொடுக்குற எங்களை போன்றவர்களை வந்து பச்சை கேவலமாக கேவலப்படுத்துறீங்க. எனக்கு புரியலை. ஆனால் இது வந்து நான் சோசியல் மீடியாவில் பார்த்த வீடியோவின் அடிப்படையில் என்னுடைய கருத்தை முன்வைக்கிறேன். நிச்சயமாக இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.